ஓம் சரவணபவ. உலகெங்கிலும் வாழும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தனின் பரிபூரண ஆசீர்வாதங்களுடன் இந்த கந்த சஷ்டி ஐந்தாம் நாள் பதிவைத் தொடங்குகிறோம். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் கடினமாக இருக்கும், சில நேரங்களில் மிகவும் நன்றாகப் போகும். ஆனால் நாம் எப்போதுமே வாழ்க்கையின் மீது ஒரு நம்பிக்கையை வைத்திருக்க வேண்டும். வாழ்க்கையை மிகவும் சிக்கலாக்கிக் கொள்ளாமல் அதை இயல்பாக வாழ நாம் பழகிக் கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களை நீங்கள் எப்போதும் நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையை அழகாக மாற்றுவது உங்கள் கையில்தான் இருக்கிறது. இந்த தத்துவத்தைத்தான் KandhaSashtiViratham நமக்கு உணர்த்துகிறது. கந்த சஷ்டி விரதத்தின் ஐந்தாம் நாளான இன்று மிகவும் விசேஷமான ஒரு நாள். காரணம், தீமையை அழிக்க நாளை நடக்கவிருக்கும் Soorasamharam த்திற்காக முருகப்பெருமான் அன்னை பராசக்தியிடமிருந்து சக்தி வாய்ந்த வேல் வாங்கும் திருநாள் இன்றுதான். புகழ்பெற்ற SikkalSingaravelar கோவிலில் அன்னையிடமிருந்து வேல் வாங்கிய பிறகு முருகப்பெருமானின் திருவுருவச் சிலையில் வியர்த்துக் கொட்டும் அதிசயம் நடக்கும் திருநாள் இந்த ஐந்தாம் நாள்தான். இன்று நாம் என்ன செய்ய வேண்டும்? சஷ்டி விரதம் இருப்பவர்கள் வழக்கம் போல் இன்றும் புதிதாக கலசத்திற்கோ அல்லது முருகனின் படத்திற்கோ புதிய மலர்களைச் சூட்டி மந்திரங்களைச் சொல்ல வேண்டும். முக்கியமாக ஷட்கோண கோலத்தின் மீது இன்று ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். நேற்றைய சே, ஆர், வ, ந ஆகிய எழுத்துக்களுடன் இன்று ப என்ற எழுத்தின் மீது ஐந்தாவது தீபத்தை ஏற்ற வேண்டும். இன்றைய நைவேத்தியம் மற்றும் தானம். இன்று முருகப்பெருமானுக்கு நிறைய பழங்களை நைவேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். என்னென்ன பழங்கள் கிடைக்கிறதோ அவற்றை வைத்து வழிபடலாம். வசதியில்லாதவர்கள் எளிமையாக இரண்டு வாழைப்பழங்கள் வைத்து வழிபடலாம். மிக முக்கியமாக இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு மிகவும் விருப்பமான தேனும் திணை மாவும் படைக்க வேண்டும். சுத்தமான திணையை வறுத்து பொடி செய்து அந்த மாவுடன் நாட்டுச் சர்க்கரை, நெய் மற்றும் தேன் கலந்து உருண்டையாகப் பிடித்து முருகனுக்கு நைவேத்தியம் செய்யுங்கள். பிறகு இந்த தேனும் திணை மாவும் கலந்த பிரசாதத்தை அருகிலுள்ள கோவிலுக்குச் சென்று அங்கிருப்பவர்களுக்குத் தானமாகக் கொடுங்கள். முருகனுக்கு விருப்பமான இந்த இரண்டையும் தானமாகக் கொடுப்பதால் நமக்குச் சகலவிதமான சம்பத்துக்கள், அதாவது செல்வ நலன்கள் அனைத்தும் வந்து சேரும். இன்றைய வழிபாட்டின் முக்கிய பலன். இன்றைய வழிபாட்டின் மிக முக்கிய பலன், எதிரிகள் தொல்லை நீங்கும், உங்களுக்கு எதிரான பகையழியும், வெற்றிகள் உங்களைத் தேடி வரும். இன்று செய்ய வேண்டிய மிக முக்கிய வழிபாடு. இன்று செய்யக்கூடிய வழிபாடுகளில் மிகவும் முக்கியமானது வேல் வழிபாடு. முருகன் அன்னையிடம் இருந்து சக்திவேல் வாங்கும் நாள் என்பதால் இன்று வீட்டில் உள்ள வேலை வைத்து வழிபடுவது அல்லது முருகன் கோவிலில் வேல் சன்னதியில் நின்று வழிபடுவது மிகச் சிறப்பான பலன்களைத் தரும். இந்த வேல் வழிபாடு செய்வதனால் அனைத்து விதமான பகை, எதிரிகள் தொல்லை அடியோடு அழியும். இது வெற்றி தரும் வழிபாடு. இன்று நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தையும் இந்த வேல் வெற்றியாக்கித் தரும். நாளை என்ன? இன்றைய ஐந்தாம் நாள் விரதத்தை நீங்கள் சிறப்பாக முடித்து உங்கள் எதிரிகள் அனைவரும் விலகி ஓட எங்கள் வாழ்த்துக்கள்.
நாளை ஆறாம் நாள் கந்த சஷ்டி விரதத்தின் உச்சக்கட்ட நாள், தீமை அழியும் நாள், Soorasamharam நடைபெறும் திருநாள். அந்த நாளில் நாம் எப்படி வழிபட வேண்டும்? என்ன மந்திரங்களைச் சொல்ல வேண்டும்? அதன் ஆன்மீக அர்த்தம் என்ன? இது குறித்த முழுமையான விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்கள் தமிழ் முரசு சேனலை பின்தொடர்ந்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.